விஜய், நிவின், அதுக்கப்புறம் குமரன் 3 பேருமே சேர்ந்து அத்தைன்னு சொல்லிட்டு ஒரே கோரஸாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னா என்ன நம்மளை இப்படி கூப்பிட்றாங்க மாப்பிள்ளைகள்லாம்னு சொல்லிட்டு சாரதா கிச்சனில் போட்டது போட்ட வாக்கில் அப்படியே வந்துட்டு வெளில வராங்க. என்னாச்சுங்க மாப்பிள்ளை, ஏன் இப்படி கூப்பிட்றீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அத்தை, எப்போவுமே பிரச்சனையிலே தான் இருக்க முடியுமா? நம்ம யாருக்கு என்ன கெடுதலும் பண்ண போகிறதில்ல, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை வந்தாலுமே நம்மளுக்கு நல்லதும் சிலதெல்லாம் நடக்கும், இப்போ சந்தோஷம் பண்ணக்கூடிய டைம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தத்தெல்லாம் கேட்டு இங்கே வந்து காவேரி, கங்கா, யமுனா எல்லாருமே வராங்க. யமுனா அப்போ தான் அங்கே வந்துருந்துருக்காங்க. என்னாச்சு, ஏன் 3 பேர் இப்படி சத்தம் போடுறீங்க, எங்கள் அம்மா ஏன் இப்படி கூப்பிட்றீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஏதோ நல்லது நடந்துக்கிற மாதிரி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க விஜய், ஆமாம் நல்லதே தான் நடந்திருக்குது அத்தை, இங்கே வாங்க அத்தை, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்ப்ரைஸா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக வராங்க. அத்தை நல்லா சிரிச்ச முகத்தோட வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டிய டாக்குமெண்ட் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்னது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க மெதுவாக. பார்க்குற பார்த்தா ஃபஸ்ட் எடுத்தோன்னே வீட்டு டாக்குமெண்ட் இருக்குது. இது என்னங்க தம்பி வீட்டு டாக்குமெண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நிலத்தோடைய டாக்குமெண்ட் இருக்குது. என்னங்க தம்பி நிலத்தோட டாக்குமெண்ட் இருக்குது, எப்படி பசுபதிக்கிட்ட இருந்து வாங்குனீங்க, பசுபதி எப்படி கொடுத்தான், பசுபதிக்கு காசு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நிறைய கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இருங்க அத்தை இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, இருங்க இருங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாச்சு ப்ராப்பராக, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, பேங்க்கில் ஒரு லாக்கர் ஓப்பன் பண்ணி பத்திரமா கொண்டுட்டு போய் வைக்கிற வழியை மட்டும் பாருங்கள், இனிமேல் எதுக்காகவும் இந்த டாக்குமெண்ட்டை வெளியில் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறீங்களா, இது நம்மளோட இதானா, போலி டாக்குமெண்ட்டெல்லாம் கிடையாதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளுடைய டாக்குமெண்ட்டே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்து வேகமாக எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போ கங்கா, காவேரி எல்லாருமே வந்து கிட்ட நின்று பார்க்குறாங்க. ஆமாம்மா நம்மளது தாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இதெல்லாம் எப்படி கிடச்சிது, குமரன் மாமா எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இது என்கிட்ட கேட்காதீங்க, எல்லாம் தான் விஜயோட லீலை தான், விஜய் தான் வந்துட்டு இதுக்கு ஃபுல் ரெஸ்பான்ஸு, விஜய் வந்து ஐடியா போட்டார், அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும், கடைசியில் வந்துட்டு நம்மளுக்கு சக்ஸஸ் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தம்பி ஏதாவது ஒன்று அடித்து உடச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. வம்புக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, எப்படி அவன் வந்து திருட்டுத்தனம் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து வாங்கினானோ அதே திருட்டுத்தனத்தை பண்ணி தான் நாங்கள் அப்போ அவங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாங்க, அத்தை அத்தை பதறாதீங்க அத்தை, நல்லா நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சேஃப் தான், எதுவும் பிரச்சனை இல்லை, அடிதடிக்கெல்லாம் நாங்கள் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, ஏதாவது தம்பி பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துடும், என்னென்னு சொல்லுங்களேன், எனக்கு இதை கேட்கலன்னா எனக்கு மண்டையை வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, ஏ சாரதா, எத்தனை நாளாக டாக்குமெண்ட் இல்லை, வீடு போயிடுச்சு வீடு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கிடந்த, அதான் இப்போ வீடு திரும்ப மீட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டாரே, அதுக்கப்புறம் என்ன என் பேரப்புள்ள சமத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டிமா வந்து கொஞ்சம் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு கங்காவுக்கு அப்படியே வந்துட்டு ரொம்ப கோவம் வருது. அப்போ கங்காவும் கவனிக்கிறாங்க காவேரி, பாட்டி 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 இங்கே பாருங்க, அவர் வேணால் ஏதாவது ஐடியா கொடுத்துருக்கலாம், மற்றபடி ஏதாவது மித்த 2 பேரங்க இருக்காங்களே, இந்த மாமா 2 பேரும் தானே போயிருக்கிறாங்க, அவங்கள எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பேரனும் 3 பேரனும் சமத்து, உண்மையாலுமே சாரதா இது மாதிரி மருமகள்லாம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஊர் உலகத்தில் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வரதட்சணை கொடு, காசு கொடு, பணம் கொடு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிற இந்த காலத்தில் உனக்கு ஒவ்வொரு மருமகனும் பாரு முத்து முத்தாக வந்து மாச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கங்கா சொல்கிறாங்க, பாட்டி நல்லா நல்லா அம்மாவுக்கு நல்லா காதில் உரைக்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா ஏக்கா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி காவேரி கேட்குறாங்க. ஏ சும்மா ஜென்ரலாக தானே சொன்னேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எதை மனசில் வச்சுட்டு பேசுகிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி மனசில் வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடா பாவிகளா, வீட்டுக்கு வந்த மருமக புள்ள 3 பேரும் வந்துட்டு நல்லா ஒத்துமையாக இருக்காங்க, நீங்கள் ஒரே வயிற்றுல பிறந்துட்டு ஏண்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க சாரதா, இந்த கங்காவுக்கு வர வர ஏதோ மண்டையில் கிறுக்கு பிடிச்சி போச்சு போல இருக்குது, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், ஏதோ ஒரு வம்பு இழுத்துக்கிட்டே தான் இருக்கா, வீட்டுக்கு மொத புள்ள தலை புள்ள அவள் தான் வந்து பொறுப்பாக இருக்கணும், இங்கே நடான்னு பார்த்தா அவள் தான் இப்போ வம்பிழுத்துட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ யமுனா உடனே சீறிட்டு வராங்க. அக்காலாம் ஒன்றும் வம்பிழுத்துட்டு இருக்கலே, உண்மையான நியாயத்தை தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இவ அவளுக்கு ஏதாவதுன்னா இவ போர்க்குடி தூக்கிட்டு வருவாங்க. 2 பேரும் சேர்ந்துட்டு இப்போ இதில் காவேரி கரிச்சு கொட்டுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் டென்ஷன் ஆயிடுறாரு. எதுக்கு என் ஒய்ஃப் எதுக்கு திட்டுறீங்க, அவள் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தம்பி தம்பி அதெல்லாம் விடுங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளே எப்போ இருக்கிறதான், அவளுக்கு அடிச்சு கொலகு நாளைக்கே சேர்ந்து கொலகு, நாம ஏதாவது பஞ்சாயத்து பண்ண போனால் நம்ம மூக்குதான் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாங்க, கரெக்டாக சொன்னீங்க அத்தை, அவங்களே பேசிப்பாங்க அவங்களே அடிச்சுப்பாங்க, ஏதாவது நம்ம சொன்னாங்கன்னா ஊ மட்டும் கொட்டிங்கன்னா போதும், மற்றபடி நம்ம எதுவும் தலையிட வேண்டியதில்லை, நாம் ஏதாவது உள்ளே போனால் கடைசியில் நம்மளுக்கு பஞ்சர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஓ நல்லா புரிஞ்சு வச்சுக்கிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை எங்கே பாருங்க இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி முடிச்சிருக்கோம், எங்களுக்கு ட்ரீட் வேணும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரீட்டா அது என்னடி அப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவங்க சாப்பாடு தான் வேணும், அதெல்லாம் சூப்பராக கலக்கல, இன்றைக்கி பாருங்க பறக்கிறது ஓடுறது தவழ்றது நீரில் இருக்கிறது எல்லாம் செஞ்சு போட போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா தாத்தா அவ்வளோலாம் வேண்டாம், ஒரே நாளில் கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளாக கொடுங்க, எப்போவுமே நீங்கள் நல்லா தான் சாப்பாடு செய்வீங்க, இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சமாக பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உண்மையாலுமே தம்பி நான் உங்களை ஏதோ நினச்சிட்டேன், காவேரி உங்களே பிரித்து வச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னங்க தா மறுபடியும் சென்டிமெண்ட்டாக, மறுபடியும் என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது, சொன்னால் கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, உண்மையாலுமே எங்கள் அம்மா இந்த விஷயத்தை பாருங்கள் ஒரு வருஷத்துக்கு மூச்சு விடாமல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. முன்னாடியே வந்து உங்களை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு இப்படிப்பட்ட மாப்பிள்ளையை வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே இப்படி பண்ணிட்டோமேன்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது நீங்கள் வேறு இப்படி ஒரு வேலையை பண்ணி கொடுத்துருந்துருக்கிறீங்களா, இனி அடுத்தது இதை பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கங்காவுக்கு அப்படி வயிறெல்லாம் எரியுது. கங்கா உள்ளே போயிடுறாங்க. என்ன சிஸ்டருக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு விஜயும் யோசிக்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ள ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், உனக்கும் உங்கள் அக்காவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி, சும்மா சொல்லாத, எதை எடுத்தாலும் உனக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிட்டே இருக்காத, நம்ம ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், என்கிட்ட மட்டும் ஏதாவது நோண்டி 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 கேள்வி கேட்குறீல்ல, நேற்று கூட ஒரு ஃபோன் வந்துச்சு, யார் என்னன்னு கேட்டில, நல்லா சொன்னேன்ல, அப்போ நீ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டுக்கு மருமகனாக வந்தாச்சு, நான் 24 மணி நேரம் இங்கே தான் இருந்துகிட்ருக்கேன். நல்ல விஷயம் எப்படி தெரியுதோ அதே போல் கெட்ட விஷயம் இல்லை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எனக்கு தெரியணும், அப்போ தான் என்னால் முடிஞ்சுன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீயே உன் மனசுக்குள்ளே வச்சு பூட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை வரும். பத்தாவதுக்கு இப்போ வயிற்றுல என் பேபி வேறு இருக்கான், அப்புறம் வந்துட்டு உன் வயிற்றுல உதைக்க சொல்லிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ அம்மம்மா அதெல்லாம் வேண்டாம், என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒழுங்காக சொல்லு, என்னதான் பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா அவள் என் மேலே கடுப்பேற்றிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க இத்தனை நாளாக குமரன் மாமா இருந்தார்ல, அவரை உளுந்து உளுந்து கவனிக்கலையா, அவங்கள நல்லா உளுந்து உளுந்து எங்கள் அம்மா கவனிக்கிறாங்களா, அதனால் கொஞ்சம் காண்டாயிட்டா, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அதுதான் விஷயமா, அதனால தான் நான் சொன்னேன் எனக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக எதுவும் பண்ண வேண்டாம், எப்பவும் போல் வீட்டில் இருங்க அப்படின்னு சொன்னேன். அத்தை ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவா, எங்கள் அம்மா வந்து முன்னாடி உங்களை ரொம்ப திட்டிட்டாங்க பண்ணிட்டாங்க, அப்புறம் இப்போ உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுட்டாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு எப்படி வந்துட்டு பாசத்தை வெளில காமிக்கிறதுன்னு தெரில, அதனால தான் இப்படி உளுந்து உளுந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்க அது பண்ண இதை பண்ண பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் அக்கானால அதை ஏற்றுக்கவே முடியல, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அவங்ககிட்ட சொல்லலாம்ல பக்குவமாக நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்லியாச்சு, ஆனால் இருந்தாலும் எங்கள் அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்களே, இங்கே கங்கா ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறா, எங்கள் அம்மா ஒரு பக்கம் இப்படி பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறேனே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. விடு, இதை நாளைக்கே நான் வந்து இதுக்கு சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் என்ன பிளான் பண்ண போகிறீங்க? இப்போ தான் ஒரு பிளான் பெருசாக பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, அதுக்கே புகழாரமாக இருக்கும், நீ அடுத்தது எந்த பிளானும் போட வேண்டாம், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. சரி வெளியில் கேட்க வேண்டாம்னு நினச்சேன், ஏன்னா சொல்ல மாட்டேன்ட்டீங்க, இப்போ நீங்களாவது என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு, பசுபதி கிட்டேருந்து எப்படி வாங்குனீங்க டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி கவரி வெளியில் எதுவுமே சொல்லலை, நான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ரூமுக்கு கூட்டிட்டு வந்து இப்போ வந்து தனியாக கட்டினா மட்டும் நான் சொல்லிடுவேனா? அதெல்லாம் சொல்லவே முடியாது, எங்கள் 3 பேர்த்துக்கு மட்டும் தான் தெரிஞ்ச விஷயம், யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன ரகசியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ரகசியம் ரகசியம் தான், உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்துருச்சுல அதோட விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஏதோ பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் அவன் பசுபதியோடைய பையன் இருக்கான்ல, அவனை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நாங்கள் பையனை விட்டேன்னா தான் டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா தான் பையனை விடுவோன்னு சொல்லி ஒரே ஒரு மிரட்டு தான் மிரட்டினோம். அவன் அடிச்சு பிடிச்சி ஒடியாந்துடல, வந்தது டாக்குமெண்ட் கொடுத்துட்டு ஐயோ சாமின்னு சொல்லிட்டு பையனை கூட்டிகிட்டு போயிட்டான், அதுதான் வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இவ்வளோதானா, ஓ இவ்வளோதானான்னு சொல்லுவீங்களா மேடம், இதை நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்பா, எங்களால் அவ்வளோ தூரமெல்லாம் எங்களால் வந்து யோசிக்க முடியாதுப்பா, நீங்கள் புத்திசாலி தான், புத்திசாலின்னு ஒத்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வா வலிக்கு, இந்த இதுக்கு மட்டும் வீராப்புக்கு மட்டும் குறைச்சலே இருக்காது அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து ஓட்டுறாங்க. என்ன என்னை ஓட்டுறீங்களா, பார்த்துக்கிட்டே இருங்க, இன்னும் இளைய மாதத்தில் உங்களை விட ரொம்ப புத்திசாலியாக சூப்பராக சிங்கக்குட்டியாக ஒன்று வெளில வர போகிறான், அப்புறம் தெரியும் பார்த்துக்குங்க, உங்களுக்கும் அவனுக்கும் தான் போட்டியாக இருக்கும், எப்படி இருந்தாலும் அந்த குட்டி தான் வந்து ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் சந்தோஷம்.